விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிகளில் முதல் நிகழ்ச்சியாக வருவது இன்றைய பாடல். இன்றைய பாடலை வழங்குபவர் கவிஞர் திருமதி சித்ரா தமிழன் அவர்கள். உன்னால் முடியும் தம்பி. இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டும் இனிமையான பாடல். வாருங்கள், நீங்களும் ஊக்கமும் உற்சாகம் பெறுங்கள். கேட்போம், ரசிப்போம், வாருங்கள்.
உன்னால் முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடு எடு தொடர் பயிற்சி. எதுவும் உன்னால் முடியும், இரவு தானாய் விடியும். உன்னால் முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடு எடு தொடர் பயிற்சி. எதுவும் உன்னால் முடியும், இரவு தானாய் விடியும். அறிவை விரிவு செய், அனைத்தும் உன் வசமாகும். அன்பை பலப்படுத்து, ஆண்டவன் என்றும் உன் பக்கம். சிந்தனையை கூறாக்கு, சிகரத்தின் உச்சம் உன் கையில். அறிவை விரிவு செய், அனைத்தும் உன் வசமாகும். அன்பை பலப்படுத்து, ஆண்டவன் என்றும் உன் பக்கம். சிந்தனையை கூறாக்கு, சிகரத்தின் உச்சம் உன் கையில். முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடு எடு தொடர் பயிற்சி. எதுவும் உன்னால் முடியும், இரவு தானாய் விடியும். நான் நல்லாய் வளைந்து கொடு, நாட்டிசையும் கவனம் கொள். போகும் தலைவுள் வெகு தூரம், பொறுமையை கடைப்பிடி. பெரியோரை வணங்கு தண்டு போவதில் பெருமிதங்கள். நான் நல்லாய் வளைந்து கொடு, நாட்டிசையும் கவனம் கொள். போகும் தலைவுள் வெகு தூரம், பொறுமையை கடைப்பிடி. பெரியோரை வணங்கு தணிந்து போவதில் பெருமிதங்கள். உன்னால் முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி. செய் செய் விடா முயற்சி, எடை எடு தொடர் பயிற்சி. எதுவும் உன்னால் முடியும், இரவு தானாய் விடியும். உன்னால் முடியும் தம்பி, முன்னேறு உன்னை நம்பி, செய் செய் விடா முயற்சி, எடு எடு தொடர் பயிற்சி.
விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, நமது நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய நற்செய்தி. இன்றைய நற்செய்தியை வழங்குபவர் செல்வி சூடாமணி முத்துக்குமார் அவர்கள். வாருங்கள், அவர் தரும் நற்செய்தியை கேட்போம்.
வணக்கம். நம்ம சில பாடல்களை எந்த காலத்தில் படித்தாலும் அந்த காலத்துக்கு பொருந்துற மாதிரியே இருக்கும். 1000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு பாடலை நம்ம இப்போ படித்தோன்னா இந்த காலத்துக்கு பொருந்துற மாதிரியே இருக்கும். இதே இன்னொரு ஒரு 1000 வருஷம் கழித்து படித்தோன்னா அந்த காலத்துக்கு பொருந்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாடலை இப்போ சொல்கிறேன் கேளுங்க. சொல்லாமலே பெரியார் சொல்லி செய்வார் சிறியார் சொல்லியும் செய்யார் கயவரே. நல்ல குலாமாலை வேல்கண்ணாய் உரு உவமை நாடில் பலா மாவை பாதிரியை பார் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. அதாவது ஔவையார் என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம சொல்லாமலே நமக்கு உதவி செய்யறவங்க ஒருத்தங்க, நம்ம சொன்னதுக்கு அப்புறம் நம்மளுக்கு உதவி செய்யறவங்க இன்னொருத்தங்க, நம்ம சொன்னதுக்கு அப்புறம் செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் உதவியே செய்யாதவங்க இன்னொருத்தங்க. இந்த மாதிரி 3 வகையான மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி இயற்கையோட ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா, இப்போ பலா மரத்துல பூ பூக்காது, ஆனா திடீர்னு காய் காய்க்கும், திடீர்னு பழம் பழுக்கும். அதே மாதிரி இப்போ மாமரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல பூ பூக்கும், பூ பூத்த உடனே சரி இதுல காய் காய்க்கும் பழம் பழுக்கும் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி அதுல காயும் காய்க்கும் பழமும் பழுக்கும். இதே நம்ம பாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அதுல பூ பூக்கும், நம்மளும் காய் காய்க்கும் பழம் பழுக்கும் நம்ம வந்து நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் காயும் காய்க்காது பழமும் பழுக்காது. அப்ப இந்த மாதிரி இயற்கையோட மனிதர்களை ஒப்பிட்டு பாக்குறாங்கன்னு பாத்தீங்களா? அப்ப அந்த காலத்திலேயே நம்ம தமிழர்களுக்கு இயற்கை அறிவு இருக்கு. ஔவையார் சொன்னது போல பலாவை போல இருப்போம். நன்றி.
அன்பான விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, நமது நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய கவிஞர். இன்றைய கவிஞராக வருபவர் சேலம் கவிஞர் திருமதி தனலட்சுமி ஆறுமுகம். அவரின் கவிதையை கேட்போம் வாருங்கள். மேலும் கவிதையை தொடர்ந்து அந்த கவிதையின் அடிப்படையில் உருவான பாடல் வருகிறது. அதையும் கேளுங்கள், ரசியுங்கள், மகிழுங்கள்.
நீலவானம் நீலவானில் நீலவானம் நீயும் நானும் கொடுத்திருக்கேன். ஆனா அதுல வந்து நீலவானம் நிலவு சொல்லுது. கவிஞருக்காக நிலவு எழுதிய கவிதையாக இது. அன்றொரு நாள் முதன் முதலாக என்னுடன் பேசினான். அன்றொரு நாள் முதன் முதலாக என்னுடன் பேசினான். என்னை பார்த்து பார்த்து வியந்து வியந்து என் மேல் ஆவல் கொண்டான். என்னை பார்த்து பார்த்து வியந்து வியந்து என் மேல் ஆவல் கொண்டவன். என் அழகையெல்லாம் அள்ளி அள்ளி குடித்தவன். நாட்கள் செல்ல செல்ல கவிபாடி கவிதை எழுதியவன்.
தொட்டுவிடும் தூரம் அதிகம் என்றாலும், தொட்டுவிடும் தூரம் அதிகம் என்றாலும் அள்ளி அணைத்துக் கொள்ள துடித்தவன், கைகளில் ஏந்தி ஆனந்தம் கொள்ள ஆர்வம் காட்டியவன், ஒரு நாள் கூட பார்க்க தவறியதில்லை, பார்க்காத நாளில் பைத்தியமானவன், என் பிரபஞ்சமே நீதானே என்றவன், என் வருகைக்காக இரவு நேரங்களில் விழித்திருந்தவன். என்னவென்று தெரியவில்லை கொஞ்ச நாட்களாக அவனை காணவில்லை. என்னவென்று தெரியவில்லை கொஞ்ச நாட்களாக அவனை காணவில்லை. என்னை வாழ்த்தி பாடும் கவிதையை காணாமல் நான் தேடுகிறேன். என்னை வாழ்த்தி பாடும் கவிதையை காணாமல் நான் தேடுகிறேன். அவனுக்கு என்ன ஆயிற்று? எங்கே போனான்? எப்போது வருவான்? ஒன்றும் புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை. ஆனாலும் காத்திருக்கிறேன். இரவெல்லாம் உலா வருகிறேன். அவன் என் கண்களுக்கு தெரியவே இல்லை. என்னை பார்த்து பார்த்து வியந்து வியந்து எனக்காக கவிதை வடித்தவன் என்று வருவான், எப்போது வருவான்? அவன் நினைவுகளில் என்று என்னை மீண்டும் அள்ளிக் கொள்வான் என காத்திருக்கிறேன். வான் நிலவாக வான் நிலா தன் கவிதையை இத்துடன் முடித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
வானிலவே பாராயோ, இந்த நீலவானம் அழுகிறாய். வானிலவே பாராயோ, இரண்டாயிரம் வாழ்வை மீண்டும் வந்து மீட்டு தாராயோ. வானிலவே பாராயோ, இந்த நீலவானம் அழுகிறாய். வானிலவே பாராயோ, இரண்டாயிரம் வாழ்வை மீண்டும் வந்து மீட்டு தாராயோ. வியந்து வியந்து என்னை பார்த்து விரும்பி விரும்பி நீ எழுதிய கவிதை என் மனமில் இருந்த காதல் விதை. மீண்டும் அந்த கவிதை எழுது, வெளிச்சம் தந்து நீக்கும் பழுது. வியந்து வியந்து என்னை பார்த்து விரும்பி விரும்பி நீ எழுதிய கவிதை என் மனமில் விரிந்த காதல் விதை. மீண்டும் அந்த கவிதை எழுது, வெளிச்சம் தந்து நீக்கும் பழுது. வானிலவே பாராயோ, இந்த நீலவானம் அழுகிறார். வானிலவே பாராயோ, இரண்டாயிரம் வாழ்வை மீண்டும் வந்து மீட்டு தாராயோ.
மதியில் தவழ்ந்த உலர்ச்சி தந்தவன் மனதில் வாழ்ந்து மகிழ்ச்சி தெந்தவன் எங்கே போனா இந்த காணமே. மீண்டும் வந்த கவிதை எழுது வெளிச்சம் தந்து நீக்கு தனது. மதியில் தவழ்ந்த உலர்ச்சி தந்தவன் மனதில் வாழ்ந்து மகிழ்ச்சி தந்தவன் எங்கே போனா இங்கு காணமே. மீண்டும் வந்து கவிதை எழுது வெளிச்சம் தந்து நீக்கு பழுது. வானிலவே வாராயோ, இந்த நீலவானம் அழுகிறாள். வானிலவே வாராயோ, இருந்த என் வாழ்வை மீண்டும் வந்து மீட்டு தாராயோ. வானிலவே வாராயோ, அந்த நீலவானம் அருகிறாள். வானிலவே வாராயோ, இருந்த என் வாயை மேற்கும் வந்து மீட்டு தாராயோ.
அன்பான விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, நமது நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய சிறுகதை. இன்றைய சிறுகதையை வழங்க வருபவர் திரு சரவணன் அவர்கள், ஆசிரியர். அவர் இரண்டு நண்பர்கள் என்ற கதையை இன்று நமக்கு தருகின்றார். வாருங்கள், அவர் கூறும் கதையை கேட்போம்.
நன்றி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் எத்தனை விதமான உறவுகள் அதில் அந்த உறவுகளுடைய பிணைப்பு, அன்பு, பாசம் இவையெல்லாம் ஒரு கட்டத்தில் ஒரு சூழ்நிலையில் கருத்து வேறுபாடுகளாக முடிந்து விடுகிறது. அப்படி இரண்டு நண்பர்களுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மையான ஒரு நிகழ்வு. இரண்டு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஒரே இடத்தில் பணியாற்றக்கூடிய நண்பர்கள். இருவரும் முதலில் பணியில் சேர்ந்த போது சாதாரணமாக பேசி பழகியவர்கள். அவர்களுக்குள் ஏற்பட்ட நட்பின் காரணமாக அந்த நட்பு நாளுக்கு நாள் ஆழமாக அன்பாக மாறுகிறது. தான் கொண்டு வந்த உணவை மற்ற ஒரு நண்பருக்கு பகிர்ந்து கொள்வதும், அவர் கொண்டு வரும் உணவை தான் பகிர்ந்து கொள்வதற்கும் என்று ஆரம்பித்த அந்த உறவு தன்னுடைய வீட்டிற்கு நண்பனை அறிமுகப்படுத்தி தன்னுடைய உறவினருக்கு மேலாக அவர்களிடத்தில் அன்பு காட்டுவது, இன்னொரு நண்பர் அவர் மற்றொரு நண்பர்களுடைய வீட்டிற்கு செல்வதும் அவர்களுடைய வீட்டிற்கு பழகுவதும் மட்டுமல்லாமல் தன்னுடைய உறவுகளுக்கு மேல் நண்பனை ஒரு உறவாக எண்ணி பழகி கொண்டிருந்தார்கள். இவர்கள் இருவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்தது. நம்முடைய வேலையில் இருக்கின்றோம், இருவரும் ஒரு அழகான வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. ஒரு முறை அதற்கான அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அவர்கள் பணியாற்றக்கூடிய அந்த பகுதியிலேயே ஒரு நிலம் விற்பனைக்கு வருகிறது. அந்த நிலம் பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் வீடு கட்டும் அளவிற்கு இடம் இருக்கிறது. அந்த நிலத்தை விற்கக்கூடிய விற்பனையாளரிடம் இவர்கள் போய் கேட்கிறார்கள். அவர் ஒரு கட்டளை இடுகிறார், நிபந்தனை விதிக்கிறார். என்ன நிபந்தனை என்றால், இருக்கக்கூடிய நிலத்தை நான் பிரித்து விற்க மாட்டேன், இருப்பதை அப்படியே தான் நான் விற்பேன் அப்படி என்று சொல்கிறார். இவர்கள் இருவரும் நண்பர்கள் அல்லவா? நண்பர்கள் இருவரும் சரி, நாம் இருவரும் சேர்ந்து வாங்கி அதை சரிசமமாக பிரித்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து இருவரும் சேர்ந்துதான் அந்த நிலத்தை வாங்குகிறார்கள். ஆனால் இந்த நிலத்தை வாங்கும்போது சரிசமமாக நாம் பிரித்துக் கொள்கிறோம் என்று முடிவு செய்துதான் வாங்குகிறார். ஒரு நண்பர் இன்னொரு நண்பரிடம் சொல்கிறார், நீ முன்னால் இருக்கும் பகுதியை வைத்துக் கொண்டால் நான் பின்னால் இருக்கும் பகுதியை வைத்துக் கொள்வதில் உனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இருக்கிறதா என்று. இல்லை இல்லை, முன்னால் இருப்பதை நீயே வைத்துக்கொள், பின்னால் இருப்பதை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று முதலில் அவர்கள் தீர்க்கமாக மனதார ஏற்றுக்கொண்டுதான் அந்த நிலத்தை வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டு நிலத்தையும் வாங்குகிறார்கள். நிலத்தையும் சரிபாதியாக பிரித்துக் கொள்கிறார். இங்கேதான் ஆரம்பிக்கிறது சிக்கல். என்ன சிக்கல் என்றால், நிலத்தினுடைய முன்பகுதியில் இருப்பது சாலையின் ஓரத்தில் ஒட்டி இருக்கக்கூடிய இடம்.
இவர் வாங்கியிருப்பதோ பின்பகுதி. அந்த பின்பகுதிக்கு சற்று வசதிகள் குறைவு. அதாவது அவர்கள் வாங்கிய இடத்தினுடைய அந்த அமைப்பை பார்க்கும்போது பின்னால் இருக்கக்கூடிய இடம் பார்வைக்கு தெரியாது. அவர்கள் உறவினர்களை அழைத்துக் கொண்டு அந்த பின்னால் வாங்கியவர், நான் புதிதாக வீடு வாங்கியிருக்கேன், இதை நிலம் வாங்கியிருக்கிறேன், இங்குதான் நான் வீடு கட்டப் போகிறேன் என்று அழைத்து வந்து காண்பிக்கிறார். அப்பொழுது வந்தவர்கள் சும்மா இருக்கிறார்களா? இருவரும் சமமாகத்தானே பணத்தை முதலீடு செய்து வாங்கியிருக்கிறீர்கள், உங்களை உங்கள் நண்பர் ஏமாற்றி விட்டார். அவர் முன்பகுதியில் வசதியான இடத்தை அவர் தேர்வு செய்து உங்களை நம்ப வைத்து ஏமாற்றி விட்டு வாங்கிவிட்டார். நீங்கள் பின்பகுதியில் வாங்கிவிட்டீர்கள். இந்த பின்பகுதியில் அடிப்படை வசதி, நீங்கள் வீடு கட்டினாலும் உங்கள் வீடு இருப்பதும் தெரியாது. உங்களுக்கு எந்த ஒரு வசதியும் உங்களால் செய்து குடியிருப்பதற்கான சூழ்நிலையும் இல்லை என்று அங்கே அவர்கள் உறவினர்கள் கூறியது. அப்பொழுதும் அவர் பெரியதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இருந்தாலும் இதை கேட்ட அவனுடைய மனைவி, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே, அவரும் அதே காசை தான் கொடுத்தாரு, நாமும் அதே காசை தான் கொடுத்தோம், ஆனா உங்க நண்பர் நண்பராக இல்லாமல் நமக்கு துரோகம் செய்து விட்டார் என்று அவருடைய மனதை கலைத்தவர். இவரும் அன்று இரவு தூங்காமல் நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோமா என்று சிந்தித்துக் கொண்டிருந்தவர் இறுதியில் அந்த கட்டத்தை நோக்கியே நகர்கிறார். நாம் ஏமாந்துதான் விட்டோம், இந்த இடத்தை நமது நண்பன் நம்மை கனிவாக பேசி ஏமாற்றி நமக்கே தந்து விட்டான், முன்பகுதியை தராமல் பின்பகுதியை தந்து விட்டான். முன்பகுதியில் அவன் வசதியோடு வாழவதும் நாம் வசதி இல்லாமல் வாழ்வதுமாக நமக்கு துரோகம் செய்து விட்டான் என்ற எண்ணம் அவருக்கு மனதில் வந்துவிட்டது. அவர் என்ன செய்கிறார்? அந்த நண்பரிடம் போய், எனக்கு இந்த இடம் வேண்டாம், நீங்கள் என்ன செய்வீர்களோ தெரியாது, நீயே இதையும் வைத்துக்கொள், பணத்தை எனக்கு திருப்பி தந்துவிடு என்கிறார். இவர்கள் இருவருமே வேலையில் இருந்த போதும் வங்கியில் கடன் வாங்கிதான் அந்த நிலத்தை வாங்கினார்கள். திடீரென வந்து நண்பன் வந்து எனக்கு இந்த இடம் வேண்டாம், பணம் வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் மிகுந்த வருத்தமுற்று, ஏன் நண்பா என்ன ஆகிவிட்டது என்று எவ்வளவு தூரம் வற்புறுத்தியும் அவர் கேட்கவில்லை. சரி, நீ முன்னால் இருப்பதை வைத்துக்கொண்டு பின்னால் இருப்பதை என்னை ஏமாற்றி தந்து விட்டாய் என்று மறைமுகமாக அவர் சுட்டி காட்டினார், நேரடியாக சொல்லல. சரி, இவன் இதனால் தான் இப்படி சொல்கிறானோ என்று சொல்லி திரும்பியும், நீ வேண்டால் முன்னால் இருக்க பகுதியை வைத்துக்கொள், நான் வேண்டால் பின்னால் இருக்கக்கூடிய பகுதியை வைத்துக் கொள்கின்றேன் என்று எவ்வளவு தூரம் அந்த நண்பரிடம் கேட்ட பொழுதும் அவர் ஒத்துக்கொள்ளவில்லை.
அந்த நட்பு விரிசலானது மேலும் மேலும் விரிசலாகி திருப்பி இருவரும் சந்திக்க முடியாமல் வெவ்வேறு இடங்களுக்கு மாறுதல் வாங்கி சென்று விட்டார்கள். இன்னொரு நண்பர் அவர் கட்டாயப்படுத்தி கொடுத்ததனால் வங்கியில் மேலும் கடன் வாங்கி ஒரு கடன்காரனாக மாறி ரொம்ப துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார். இருவரும் நட்பாக பழகிய போதும் ஒரு எதிர்பாராத நிகழ்வு, அதாவது சூழ்நிலை காரணமாக ஏற்பட்டாலும் பிறருடைய தூண்டுதல் காரணமாக ஏற்பட்டாலும் அந்த நட்பின் மூலமாக அந்த உறவு மிகவும் பலவீனமான உறவாக மட்டுமல்லாமல் ஒரு துரோகமான உறவாக மாறி இன்று ஒருவரை ஒருவர் வசைப்பாடும் நிலைக்கு மாற்றி இருக்கிறது. ஆக சூழ்நிலையை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உறவு என்பது எதையும் ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு அமைந்து விட்டால் அங்கே பிரச்சனைகளும் ஏற்பட்டு விடும் என்பதற்கு உதாரணமாக தான் இந்த இரண்டு நண்பர்களுடைய வாழ்வில் நடந்த உண்மை நிகழ்வு இது என்பதை கூறி நல் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பான விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, நமது நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி தினமும் தொடரும் கதை. விடியல் குகனின் நாலு திசை புயல் 4ஆம் அத்தியாயம், சூழ்ந்து வரும் புயல் அறிகுறிகள். வாருங்கள், புயலின் அறிகுறிகளை நாமும் அறிந்து கொள்வோம்.
சார், இது உங்க கர்சீப்பா? பஸ்ஸிலிருந்து இறங்க நகர்ந்து கொண்டிருந்தவனை இழுத்தது அந்த குரல். திரும்பிய அருண் தெரிந்த முகமாயிருந்த அந்த இளைஞனின் கையில் அவன் கர்சீப் இருப்பதைக் கண்டான். Yes yes. Arun கை நீட்ட அருகில் வந்து தந்தான். Thank you. இருவரும் பஸ்ஸிலிருந்து இறங்கினார்கள். சுமதி ஏற்கனவே இறங்கி கீழே நின்றிருந்தாள். மூவரும் நடந்தனர். தம்பி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி. நான் உங்க பக்கத்து ஊர்தான் சார். 10வது வரையிலும் உங்க ஊர் பள்ளிக்கூடத்திலேதான் படிச்சேன். ஐசி. உங்க சிஸ்டருக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறேன். தெரியும். உங்க பேரு? சுந்தர். இப்ப என்ன படிச்சுக்கிட்டிருக்கே? அது வந்து சார், பிளஸ்டுவிலே இங்கிலீஷிலே போயிடுச்சு. டோடோரியல்லே இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். மெல்ல சிரித்தபடியே, ஓ அப்படியா? சுமதியும் 10வது பெயிலாயிட்டா. இப்ப டொடோரியல்லதான் சேர்த்தணும் என்றான். எதுல போயிடுச்சு? எல்லா உன்னை மாதிரிதான். இங்கிலீஷா? ஆமா. உங்க காலேஜ் எப்படி? பரவாயில்லை சார், நல்லா சொல்லித் தர்றாங்க. தம்பி, ஆடோ உன் பேரு என்ன சொன்னே?
Sundar sir. S dot Sundar. Arun நினைவகத்திலிருந்து S dot S dot சின் பொருளை கண்டுபிடித்தான். ஏ எஸ் டோட் எஸ். வரண்டா. உன்னை தீர்த்துக் கட்ட வர்றேன். அப்புசாமி வெளியில் கிளம்ப அவசரமாக புறப்பட்டுக் கொண்டிருந்தார். அவர்தான் சுந்தரின் மாமா. குள்ளமா சற்று குண்டா கருகருன்னு முரட்டு மீசையுடன் இருந்தார். முன் தலை வழுக்கியாகிவிட்டது. என்ன புறப்பட்டுட்டீங்க என்றான் அவன் மனைவி. இன்னக்கி திடுதிப்பு கடைக்கு லீவு போட்டுட்டானாம் அந்த ராஜா பையன். நினைச்சா வர்றது, நினைச்சா போறது. கடை என்ன சத்திரமா சாவடியா? நான் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு முதலை போட்டு கடையை வச்சிருக்கேன். இந்த வேலைக்கார பசங்க அவங்க இஷ்டத்திற்கு கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. சீட்டை கிழிச்சிடறேன். அவன் சீட்டை கிழிச்சிடறேன். கிராமத்து நிலங்களை விற்று வந்து அப்படி இப்படின்னு 4 வியாபாரம் செய்து இப்ப 4 பேருந்தை வச்சு வேலை வாங்கும் முதலாளி ஆகிவிட்டார் அப்புசாமி. கோபம் அவருடைய கூடப் பிறந்த சொத்து. அந்த கோபம் அவருக்கு நன்மை செய்ததை விட தீமை செய்ததுதான் அதிகம். இருப்பினும் கோபத்தை அவர் எப்பவும் கூடவே வைத்திருந்தார். சரி போயிட்டு வர்றேன். போயிட்டு வாங்க டோட் ஒன்னு கேட்கலாம்னு நினைச்சேன். என்ன? உங்க அக்கா பையன் முன்னெல்லாம் அப்பப்ப இங்கு வந்து போய்கிட்டு இருந்தான். இப்ப ஆளையே காணோம். அந்த படுவாவுக்கு கொழுப்பை பார்த்தையா? எவனோ ஒரு பிரண்டு கூட லாரியில் போயிருக்கானாம். லாரி ஓட்டப் போறானாம். இனி ஏண்டி லாரி டிரைவரா போகணும்னு என்ன தலையெழுத்து அவனுக்கு? அவனுக்கு இருக்கிற சொத்துக்கு 4 லாரி வாங்கிவிடலாம். அவனுக்கு கிறுக்குதான் பிடிச்சிருக்கணும். சரிங்க, அவனுக்கு கிறுக்குதான் பிடிச்சிருச்சு போலுள்ளது. அவனைப் பத்தி அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியா செய்தி வருது. சீக்கிரமா உங்க அக்காவை பார்த்து பேசி நம்ம கல்யாணிக்கு கல்யாணம் செய்ய பாருங்க. நல்ல யோசனைதான். பாக்கறேன் பாக்கறேன். அப்புசாமி கிளம்பி போனார். சுந்தர் முருகன் சொன்னதைக் கேட்டவுடன் அதிர்ந்து போனான். என்னடா சொல்றே? ஆமாடா, சுமதி 2 நாள் முன்னாலே தற்கொலை செஞ்சுகிட்டா. ஏய், அப்படி சொல்லாதேடா ப்ளீஸ். என் சுமதி சாக மாட்டா டோட், என்ன விட்டு போக மாட்டா டோட். சொல்லடா சொல்லடா, உண்மையா சொல்லடா. சுந்தர் கண்ணில் நீர் நிறைய முகம் சிவக்க உடல் படபடக்க நண்பன் முருகனின் சட்டையை பிடித்துக் கொண்டு உலுக்கினான். மனசை தேத்திக்கடா, எல்லாம் விதி. யார் என்ன செய்ய முடியும்? நோடோட் நோடோட், நான் நம்ப மாட்டேன். சுந்தர் பாய்ந்து வெளியேறினான். முருகன் பெருமூச்சு விட்டான்.
அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, நமது நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி நாளும் நடக்கும் நற்பணிகள்.
நம்மை சுற்றிலும் நற்பணிகள் நாளும் நடந்து கொண்டுதான் உள்ளன. இதோ அதை தெரிவிக்க வருகின்ற செய்தி. சில மாதங்களுக்கு முன்பு பென்சால் புயலால் மிகவும் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் திருச்சி சேவை நிறுவனமும் விழுப்புரம் மாவட்ட தமிழ்நாடு அன்புவழி அறப்பணி மன்றமும் சேர்ந்து செய்த பணிகள் மிகவும் போற்றுதலுக்குரியதாகும். திருச்சி சேவை நிறுவன இயக்குனர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் உதவியுடன் விழுப்புரம் மாவட்ட தமிழ்நாடு அன்புவழி அறப்பணி மன்றத்தினுடைய தலைவர் திரு காந்தி அவர்கள் அவருடைய குழுவினருடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண பொருட்களை வழங்கி அரும் சேவை ஆற்றினார்கள். இதோ அதை பற்றிய செய்தி குறிப்புகள் கேளுங்கள்.
அண்மையில் ஏற்பட்ட பெஞ்சால் புயலால் விழுப்புரம் மாவட்டம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் திரு காந்தி அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு அன்புவழி அறப்பணி மன்றம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. உதவி பணிகளை எப்போதும் உவகையோடு செய்யக்கூடியவர் திரு காந்தி அவர்கள். தனது மாவட்டம் புயலால் மிகவும் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் நிராதரவாக நிற்கிறார்கள் என்பதை உணர்ந்தவுடன் தனது உதவி பணிகளை தொடங்கிவிட்டார். சேவைக்கே பிறந்த திருச்சி சேவை ஐயா அவர்கள் தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றத்திற்கு கிடைத்தது பெரும் பாக்கியம்தான். விழுப்புரம் மாவட்டத்தில் நிவாரணப் பணிகள் மேற்கொள்வதற்கு இதுவரை பணமாகவும் பொருளாகவும் 1,18,500 ரூபாய் கொடுத்து உதவியுள்ளார் திருசேவை ஐயா அவர்கள். தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்ற மாநிலச் செயலாளர் திரு ஜி. இராமலிங்கம் ஐயா அவர்கள் நிவாரணத் தொகை வழங்க கொடுத்த அறிவிப்பினால் கிடைத்த தொகையும் நிவாரணப் பணிகளுக்கு வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்ட தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றம் கிடைத்த நிவாரணத் தொகை மற்றும் பொருட்களைக் கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாய், போர்வை, அரிசி போன்ற பொருட்களை வழங்கி பேருதவி செய்துள்ளது.
தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றம் ஓர் அருமையான பணியை முன்னெடுத்து நற்பெயர் ஈட்டியுள்ளது. இதேபோன்ற பணிகளைத் தொடர்ந்து மன்றம் அடுத்தடுத்து முன்னெடுத்து மக்கள் சேவையில் முதன்மையான மன்றமாக பெயரெடுக்க நல்வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
மிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் வாழ்க வளமுடன், வாழிய வையகம் என்று வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் அன்புடன் உங்கள் அன்பன் விடியல் குகன்.